இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல். சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thalapathy vijayயுடைய சர்க்கார் தீபாவளிக்கு வரப்போது, எல்லாருமே இது நம்ம சர்க்கார் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக்லாம் கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டிக்கெட் புக்கிங்காக thalapathy ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்போப்பா டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி F D F S fan shows ஒன்று இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கான டிக்கெட்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த வீடியோஸ்லாம், அந்த பிரிண்டிங் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம், எல்லாமே சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு மன்றம் சார்பில் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே டிக்கெட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தேட்டர் உரிமையாளர்கள்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி மாசான ஹீரோஸ் படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமான ஒரு லாபம் கிடைக்கும். தீபாவளி நல்ல நாள் அதுமா இந்த மாதிரி பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பயங்கர லாபம் கிடைக்கும். அதெல்லாம் அவங்க சந்தோஷத்தில் இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தேட்டர் உரிமையாளர் சங்க தலைவர் மற்றும் விநியோகஸ்தராக இருக்கக்கூடிய அபிராமி ராமநாதன் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய தேட்டர்ல ஒரே ஒரு இரவு போதும் பத்தாயிரம் டிக்கெட்ஸ்க்கு மேல வித்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி thalapathy fans எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரல் ஆடியன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, டிக்கெட் புக்கிங் ஓபன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. thalapathy படத்தினுடைய சர்க்காருக்கு எவ்வளவு தியேட்டர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல தெரிஞ்சிடும். டிக்கெட் புக்கிங் ஓபன் பண்ணிட்டாங்கனாலே நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஆனா ட்விட்டர்ல இது நம்ம சர்க்கார் தீபாவளி, ஹேஷ்டாக் சர்க்கார் தீபாவளி அப்படின்ற ஹேஷ்டாக்லாம் கிரியேட் பண்ணி thalapathy fans எல்லாமே ட்ரெண்டிங்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சர்க்கார் படத்துக்கான பாசிட்டிவ் அப்டேட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பயங்கர நெகட்டிவிட்டியான ஒரு வைப்ரேஷன் போயிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கதை திருட்டு, a r murugadoss மேல வழக்கு, அக்டோபர் முப்பதாம் தேதி கண்டிப்பா sun pictures உம் முருகதாசும் ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும். முப்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் தாண்டியும் நம்ம சர்க்கார் படத்துக்கு கொண்டாடுறதுக்கு பயங்கர எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். thalapathy கூட அதிருப்தியில இருக்காருன்னு சொல்லிட்டு அவருடைய சைட்ல இருந்து ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருந்தது. இதனை தொடர்ந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தேட்டர் உரிமையாளர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன ட்வீட் பண்ணிருக்காரு அப்படின்னா, இன்னும் சர்க்கார் படத்திற்கான அதிகாலை காட்சி இன்னும் முடிவு செய்யப்படல அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிருக்காரு. இதை கேட்டோடனே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. எங்களுடைய தளபதியுடைய ஒவ்வொரு படத்துக்கும் F D F S அதிகாலை காட்சியில ஒரு மணிக்கெல்லாம் நாங்க வந்து தேட்டர்ல உட்காந்து செலிப்ரேஷன் பண்ணி படம் பார்ப்போம், இன்னும் முடிவு பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல இருக்காங்க. பட் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, தீபாவளி வந்தோடனே அவங்களே முடிவு பண்ணி போட்டுருவாங்கப்பா, ஏன்பா எல்லாத்துக்கும் பதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்புல இருந்து ஃபேன்ஸ் கூலா வந்து இதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எவ்வளவு நெகட்டிவிட்டி வந்தாலும் thalapathy எப்பயுமே பாசிட்டிவிட்டியா தான் திங்க் பண்ணுவாரு. நிச்சயமா தீபாவளிக்கு பிக் ஸ்கிரீன்ல தளபதியை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர எக்ஸைட்டா இப்ப இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சர்க்கார் தீபாவளி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தீபாவளிக்கு எவ்வளவு எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.